வந்து வரவேற்கிறது. வாங்க இடியாப்பம் நண்பா, வந்தனம், வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். ஆஹா, ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க, welcome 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 நண்பா, welcome நண்பா. ஆடா, என்ன சூப்பராக சொன்னீங்களே காமெடி, செம்மையாக இருந்து. ஸோ நல்ல காமெடிகள் தான் அது. நல்ல நல்ல காமெடி சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி இடியாப்பம் நண்பா, ரொம்ப சந்தோஷம். இடியாப்பம் நண்பனோட பேர் சுரேஷ். வணக்கம் வணக்கம் நண்பா, காலை வணக்கம். காலையில் வாக்கிங் போகலாம் வாங்க. ஆமாம், லைவ்ல இருக்க நண்பர்கள், காலையில் குளிர் உள்ளதா? காலையில் குளிர்லாம் இல்லை நண்பா, வெயில் அடிக்குது இங்கே. குளிர் எப்படி வரும்? மழை வந்து நேற்று வந்தது மழை, நேற்று ஈவினிங் மழை. ஸோ இப்போ குளிர்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே கிளைமேட் 4 டேஸ் அருமை, செம்ம கிளைமேட் எங்கே தான் நல்லா இருக்குது நண்பா. ஆனால் இன்றைக்கி காலையிலேயே சூரியன் எட்டி பார்க்குது. ஒரு 3 நாளாக எங்கள் கிளைமேட் சூப்பராக இருந்தது. வெயிலும் அப்படியே சூரியன் எட்டி பார்த்தாலும் கிளைமேட் வந்து சூப்பராக தான் இருக்குது. காலையில் ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே ஐடியா பண்ணான்பா, காலையிலே ஏசியில் இருக்க மாதிரி இருக்கா? சூப்பரு, ஜில்லுன்னு அழகாக இருக்குமே. ஆ ஆ இங்கே வெயில் அடிக்குது நண்பா, அதை பாருங்க, தெரியுதுங்களா? வெயில் பாருங்க, ரோட்டில் வந்து போடுது, போடுதா?
இந்த பாருங்கள், ஒளி தெரியுது பாருங்கள். அந்த ஒளி தெரியுது பாருங்கள். ஒளி அப்படியே வந்து ரோட்டில் போடுது. ஆமாம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி இடியாப்பம் நண்பா, ரொம்ப சந்தோஷம். வெயிலுங்க, வெயில் கொல்லுது. ஆமாம், கரெக்டு தான், கரெக்டு தான் நண்பா. இங்கே வெயில் அடிக்குது. சூப்பராக இருந்தது நேற்று கூட, சூப்பராக இருந்தது கிளைமேட்டு. வெயிலே இல்லாமல் அழகாக இருந்தது, பயங்கரமாக இருந்தது கிளைமேட்டு. நேற்று ஈவினிங் மழை வந்தது. ஒரு நின்று ஒரு அரை மணி நேரம் பேஞ்சுதுன்னு நினைக்கிறேன் மழை. ஆமாம், செம்மையாக வந்து ஜில்லுன்னு ஆகிப்போச்சு. பூமி ஃபுல்லாக கூலிங் ஆகிடுச்சு. ஸோ இருந்தாலும் அழகாக இருக்குது, நல்லா தான் இருக்குது கிளைமேட். சூரியன் மட்டும்தான் இருந்துச்சு, மற்ற மாதிரி கூலிங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. வணக்கம் வணக்கம். உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம லைவில் கஷ்டமாகுதுங்க, கையில் செல்லை தூக்கினேன். ஆமாம், எங்கள் ஊர்லேயே தான் இடியாப்பம் நண்பா.